ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து கேக் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் டைம் பார்க்குறோங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குக்கர் கேக் மிக்ஸ் எடுத்திருக்கோம். குக்கர் கேக் மிக்ஸ் எடுத்திருக்கு. அப்புறம் ரெண்டு முட்டை, அப்புறம் பால் பால் வேணும். அப்புறம் நம்மளுக்கு தேவையான நெய் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன்.
அடுத்து என்ன?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையானது.
அப்புறம் கத்தி, அடுத்து கத்தி.
இப்போ நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு உடைபறையா அதை நான் பார்க்கிறேன். அஞ்சு உட்கார்.
முட்டையை வந்து
இப்போ நான் இங்கே உட்கார், நான் நிற்கிறேன். இங்கிட்டு
முட்டையை நம்ம வந்து ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கலாம்.
உடைச்சிட்டியா?
உடச்சிட்டேன். ரெண்டு முட்டையை உடச்சிட்டோம். ஒரு முட்டை உடச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு முட்டை. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டையை உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் கூட கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கிறணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது வெண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காட்டுறான் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை எடுத்துருக்கோமா, இதை நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம வந்து இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி எடு அடிச்சுட்டு நல்லா முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா பீட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கேக் மிக்ஸை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த கேக் மிக்ஸை வந்து முட்டை கூட சேர்த்துக்கலாம். ஃபுல்லையும் அப்படியே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கிற போகிறோம். இதுலேயே சுகர் எல்லாமே ஆட் ஆகிருக்கு. கட்டி இல்லாமல் நல்லா வந்து அடிச்சுக்கலாம்.
கேக் செய்யறியாமா? கேக் செய்ய போறியாமா? அம்மா கேக் சொல்லியா?
முட்டை
நல்லா கட்டி இல்லாமல் நம்ம வந்து இந்த பதத்துக்கு அடிச்சுக்கிட்டு இது கூட கொஞ்சம் எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன்
நான் இங்கே லட்சணத்தை நிற்கிறேன். நான் தெரியாம நிற்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம்.
இப்போ கட்டி ஆகும்போது கட்டி ஆயிடுச்சு கொஞ்சோண்டு.
எண்ணெய் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நம்ம
அப்போதான் நிறைய நிறைய கேக் வருமா?
நல்லா அடிச்சிட்டோம்.
பால் ஊற்றியாமா?
நல்லா இதாக தான் இருக்குது.
பால் ஊற்றலையா?
இப்போ இதுக்கப்புறம்
கொஞ்சோண்டு ஊற்றிருக்கு, கொஞ்சோண்டு.
நம்ம இந்த பேன் எடுத்திருக்கோம். இந்த பேனில் நம்ம வந்து பேப்பரில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். நம்ம இதை தடவியாச்சு.
தடையாச்சா? கேட்கணுமா? நிறையா கேக்கு.
குக்கர் வச்சாச்சு அடுப்பில். அதுக்கப்புறம் குக்கருக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுக்கலாம். வச்சு மூடி வச்சிடலாம். குக்கரில் இது வச்சாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், விசில்லாம் வைக்க வேணாம். சும்மா வந்து குக்கரை மட்டும் இப்படி லைட்டாக மூடி வச்சா போதும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு கேக் அழகா இரு. இந்த இதுக்காக பேப்பர் எடுக்கணும். அதுக்கப்புறம்
பேப்பர் எடுத்து பேப்பர் எடுத்துட்டு கப்பணுமா?
பேப்பர் எடுத்துட்டு கட் பண்ணணும்.
சரி, இதில் தொட்டு பார்த்தா கூட
ஃப்ரெண்ட்ஸ், அழகான கேக் ரெடி ஆயிட்டு. டெக்கரேட் பண்ணுவோமா?
ஒளியிலேயே வரமாட்டேங்குது.
எவ்வளோ விழுந்துருக்குதா?
ஆமா, உழுவுது உழுவுது.
ஆமாம், decoration. Chocolate cake ready.
Chocolate cake ரெடியா?
Cut பண்ணுவோமா? கேக்கு கட் பண்ணலாம். பிடிச்சிக்கோ. ம் thank you for five K subscriber. முடிஞ்சு. அனுக்கு கேக் கொடுத்துருமா? அனு எதுக்கு கேக்கு? ம் இன்னொரு கேக், இன்னொரு பீஸ் வைக்கணுமா? அனுக்கு தான் ஃபஸ்ட்டு கேக்கு. பாருங்கள், அந்த கேக் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா இருக்கா? இந்தா. சுடுதா? சுடுதா? தட்டில் வச்சுக்கோ. தட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கேக் நல்லா இருக்கான்.
எனக்கு தான்.